இன்று விலகியும் தமிழ் மாநில காங்கிரஸ் விலகியும் சில தலைவர் பெருமக்கள் காங்கிரசில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம் சாதனா சீனிவாசன் மாவட்ட மகளிர் அணி துறை செயலாளர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தவர் இன்று முதல் தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இயக்கத்தில் தலைவர் ராகுல் காந்தியுடைய மக்கள் பணியில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் அவர்களை வருக வருகென வரவேற்கிறோம் அதே போன்று திரு என் சி சீனிவாசன் அவர்கள் முன்னாள் ஒன்றிய இளைஞரணி இணை செயலாளர் குன்றத்தூர் அவரும் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார் காங்கிரஸ் பேரியக்கத்தில் அவரையும் வருக வருகென வரவேற்கிறோம் அதே போன்று தமிழ் மாநில காங்கிரசில் இருந்து அன்பு சகோதரி சூலை லட்சுமி பிரபா அவர்கள் மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் கட்சியினுடைய சிறப்பு அழைப்பாளராக பொதுக்குழுவில் இருந்திருக்கிறார் என்று தன்னை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொள்கிறார் அவர்களை வருக வருக வருகென புன்னாடை போகிறார் பல கட்சிகளில் இருந்து விலகி தற்போது காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் பெரும்பாலும் எல்லா மாவட்டங்களிலும் தன்னை இணைத்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு சாரை சாரையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு என்று தனி சித்தாந்தம் இருக்கிறது கொள்கை கோட்பாடு இருக்கிறது எல்லா மக்களுக்குமான கட்சி எந்த காலத்திலும் மதவாதத்திற்கு சமாதானம் செய்யாத ஒரே பேரியக்கம் இருக்கிறது என்றால் அந்த தேசம் முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கம் என்பதை அனைவரும் அறிவீர்கள் நேற்று ஒன்றிய அரசின் ஏர்போர்ஸ் விமானப்படை சாகச நிகழ்ச்சிகள் நடத்தின அது லிம்கா ரெக்கார்டில் பதிவு பெறுவதற்கு இந்திய விமானப்படை எல்லா முயற்சிகளையும் எடுத்தது பதினைந்து லட்சம் மக்கள் கூடும் அளவிற்கு அங்கே தன்னுடைய வீர சாகசங்களை காட்டியிருக்கிறது அதில் ஐந்து பேர் மரணமடைந்திருக்கிறார்கள் மரணமடைந்த அந்த குடும்பங்களுக்கு காங்கிரஸ் பேரேக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட பொது நிகழ்ச்சியில் மரணம் ஏற்படாமல் துயரங்கள் ஏற்படாமல் தமிழ்நாடு அரசு பார்த்துக் கொள்ள வேண்டும் இதுதான் எங்களுடைய வேண்டுகோள் இது வந்து மிகப்பெரிய ஒரு படிப்பினை ஆனால் எங்களுடைய கேள்விகள் எல்லாம் இந்திய விமானப்படை கடந்த காலங்களில் மாலை நேரங்களில் இந்த விமான சாகசங்களை நடத்தியது எதற்காக இப்பொழுது முதல் மணி வரை உச்சி வெயில் என்று சொல்லுவார்கள் இந்த உச்சி வெயிலில் மக்களை திரட்டி அந்த வீர சாகசங்களை நடத்துவதன் அவசியம் என்ன இதுதான் கேள்வி அது ஐந்து உயிரா ஒரு உயிரா என்பது பிரச்சனை இல்லை ஐந்து உயிரும் அதை மதிக்க முடியாத உயிர்களாக நாங்கள் பார்க்கிறோம் தமிழ்நாடு அரசு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தது என்று தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பெரும்பாலான பார்வையாளர்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறார் கார் எங்கே நிறுத்த வேண்டும் எப்படி நடந்து வர வேண்டும் யார் யார் எங்கே உட்கார வேண்டும் அமர வேண்டும் நிற்க வேண்டும் என்பதை எல்லாம் ஏற்கனவே மிகவும் ஒரு வாரமாக தொடர்ந்து தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் விளம்பரப்படுத்தி வந்தார்கள் ஆனால் இந்த லட்சம் பேர் கூடினாலும் கூடிய இடத்தில் மரணம் இல்லை அங்கிருந்து வெளியில் செல்லும் போதும் மரணம் இல்லை ஒரு மரணம் அங்கே ஏற்பட்டு இருக்கிறது அந்த ஒரு மரணமும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவர் சில பானங்களை சாப்பிட்டிருந்தார் என்று வருகிறது அதை நாம் கொச்சைப்படுத்துவதற்கு விரும்பவில்லை ஏனென்றால் அவர் இறந்துவிட்டார் நீத்தார் பெருமையை பேசும் தமிழர்கள் நாம் யாரை பற்றி இங்கே குறை சொல்வதற்கு இல்லை நான்கு பேரும் ஒருவர் ராஜாஜி மருத்துவமனையில் ராஜாஜி ஹாலில் உள்ள ஓமந்தரார் மருத்துவமனையில் தன்னுடைய வாகனத்தை எடுக்கும்பொழுது டீஹைட்ரேட் என்று சொல்லுவார்கள் மயக்கம் போட்டு விழுந்து இறந்திருக்கிறார் எல்லோரும் அங்கிருந்து செல்லும் போது இறந்திருக்கிறார்கள் இதை யாரும் நியாயப்படுத்தி பேச முடியாது அதே நேரத்தில் வருங்காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசனை செய்து எவ்வளவு பேர் அங்க கூட முடியும் கூடுபவர்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் தண்ணீர் வசதி ஆம்புலன்ஸ் வசதி மருத்துவர்களுடைய உடனடி உதவி இது எல்லாவற்றையும் செய்திருந்தாலும் இந்த இறப்பை இனி வரும் காலங்களில் தவிர்க்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம் ரெண்டு விஷயம் இந்த மரணங்களை அரசியலாக்க காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை துயரமான சம்பவம் இதை கடந்து யாரும் போய்விட முடியாது இரண்டாவது பாதுகாப்பு வசதிகள் குறைபாடு இருக்கிறதா என்றால் பாதுகாப்பு வசதிகள் சரியாக செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறார்கள் ஒரு ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சாமி ஆனால் நெரிசலில் அங்கிருந்து வரும்பொழுது யாருக்கும் இறப்பு இல்லை எல்லோரும் போகும் வழியில் டிஹைட்ரேட் இது எல்லாமே இறப்பு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை தவிர நாலு பேரும் டிஹைட்ரேட் ஆகி தான் இறந்துருக்காங்கன்றது தான் தகவல் வந்துட்டு இப்போ நாங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கோம் இந்த இறப்பு எப்படி நேர்ந்தது அப்படின்னு மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உள்நோயாளியாக வெளிநோய நோயாளியாக அனுமதித்திருந்தாலும் அனைவரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் வீடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள் இரண்டு பேர் தான் இப்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது அதற்காக தான் சொல்லுகிறேன் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இன்னும் தேவைப்பட்டால் இதற்கு ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து எதற்காக உச்சி வெயிலில் மதியத்தில் வைத்தார்கள் விமானப்படை சாகசங்களை செய்வதற்கு எல்லோருக்கும் தெரியும் நாளைக்கு என்ன வெப்பம் தெரிஞ்சுக்கலாம் ஒரு வாரத்துக்கு பிறகு வெப்பம் மழை இருக்க இப்ப தெரிஞ்சுக்கலாம் அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டில் மெட்ராலஜி வந்திருக்கு இப்போ ஆனால் இது வெயில் இருக்கும் வெயிலுடைய தாக்கம் இருக்கும் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு தெரிஞ்சோம் எதற்காக அந்த நேரங்களை விமான சாகசங்கள் செய்வதற்கு விமானப்படை அதிகாரிகள் தேர்ந்தெடுத்தார்கள் என்ற கேள்வி எழுது இரண்டாவது தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா திட்டங்களையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள் பந்தல் போடுவதில் இருந்து சாலை வாங்குவதிலிருந்து எல்லா உபகரணங்களும் அளித்திருக்கிறார்கள் ஆனால் இந்த நேரத்தை எதற்கு பதினொன்னிலிருந்து ஒரு மணி வரை குறித்தார்கள் என்று தான் எங்களுடைய கேள்வி இது வந்து பழி போடுறதோ அரசியல் ஆகிறதோ இல்லை நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த மரணங்களை வைத்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டேன் காங்கிரஸ் பேரியக்கம் ஒருபொழுதும் இந்த ஐந்து பேருடைய இறப்பை வைத்து அரசியல் செய்வதற்கு விரும்பவில்லை நாங்கள் கேட்கிற கேள்விலாம் இன்னைக்கு விஞ்ஞானம் புரட்சி ஏற்பட்டு அடுத்த வாரம் என்ன வெயில் அடிக்க போகுது சென்னையில் தெரியும் அடுத்த மாசம் என்ன வெயில் வர போகுதோ சென்னையில இருக்க நம்ம தெரிஞ்சுக்கலாம் கைபேசியிலயே தெரிஞ்சுக்கலாம் அப்ப அன்னைக்கே உச்சி வெயில் பன்னெண்டு மணிக்கு எவ்வளவு வெயில் இருக்கும் இந்த வெயில டீஹைட்ரேட் ஆகுமா ஆகாதா எதற்காக பதினோரு மணில ஒரு மணிக்கு இவங்க நேரத்தை குறிக்கிறாங்க விமானப்படை படை அதை மாலையா 3 மணில இருந்து 5 மணிக்குக்கட கூடாது இதான் இவங்க கேள்வி தெங்களோட அரசாங்கம் வந்து ஒரு ஒரு மாசமுட பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டைம்ல ஏன் வகிக்கறீங்க வகிக்க அருமையான கேள்வி தான் கேட்டிருக்கலாம் விண்வெளி இல்லையே பாதுகாப்பு படை தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் விமானப்படையோ காலாட்படையோ கப்பல் படையோ இல்லை இது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன் இது அரசியலாக்க விரும்பவில்லை அரசியல் செய்ய காங்கிரஸ் பேரியக்கம் விரும்பவில்லை நாங்கள் கேட்கிற ஒரே கேள்வி

அனைத்து இடங்களிலும் குடிப்பது குடி தண்ணீர் அமைத்து கொடுத்திருக்கிறோம் தொலைக்காட்சியில் வரும்போது ஒரு ஒரு கடல்ல கம்மியா இல்ல இல்ல பெரிய கடந்து போவதற்கோ வாய்ப்பே கிடையாது ஏற்பட்டு இருக்கிறது இந்த மரணங்கள் இனிவரும் காலங்களில் ஏற்படுவதற்கு எந்த விதத்திலும் தமிழ்நாடு அரசு வாய்ப்பு கொடுக்க கூடாது தெளிவா சொல்லி இருக்கோம் இரண்டாவது இந்த மரணத்தை வைத்து அரசியலாக்குவதும் அரசியல் பேசுவதும் விரும்பவில்லை நாங்கள் கேட்பது டிஹைட்ரேட் ஆயின்தான் இறந்துருக்காங்க நாலு பேர் அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு ஒருவர் எப்படி இறந்தாருனோ உங்களுக்கு தெரியும் ஆனால் அந்த டிஹைட்ரேட் ஆறு எதுக்கு ஆகுது உச்சி வெயில் பன்னெண்டு மணி இந்த பன்னெண்டு மணிக்கு இந்த வீர சாகசம் தேவையா மக்களை கூட்டியா தான் எங்களுடைய கேள்வி இனி வரும் காலங்கள் வெயிட் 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 இன்றைக்கி இன்றைக்கி மேயரும் மேயரும் மக்கள் நல்வாழ்த்துறை அமைச்சரும் நாங்கள் போதுமான குடி தண்ணீர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் போதுமான குடி தண்ணீர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் கழிப்பறைகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஆம்புலன்ஸ் நூறுக்கு மேல நிறுத்தி இருக்கோம் அவங்க இன்னும் போக போக தான் தெரியும் விசாரணை வரட்டும் நம்ம விரிவா பேசுவோம் ஆனால் ஆனால் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து தனிநபர் விசாரணையோ ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை அமைத்து இது எங்கே தவறு ஏற்பட்டிருக்கிறது என்பதை

கும்ப மேலால இடிபாடுகளில் நசுக்கி கால் மிதிப்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள் நேற்று நடந்த நிகழ்ச்சியை நம்ம அப்படி பார்க்க முடியாது திருப்பி திருப்பி சொல்ற நெரிசலில் யாரும் இறக்கவில்லை நான் ஃபுல்லா விசாரிச்சு தான் உங்க கூட பேசுறேன் நெரிசலில் யாரும் இறக்கவில்லை ஐந்து பேர் இறந்தது ஒருவர் எப்படி இறந்தார் என்று பிரத பரிசோதனை ரிப்போர்ட் வந்திருக்கு நாலு பேர் இறந்தது டிஐட்ராய் ஏற்கனவே பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலையும் சொல்லியிருக்காங்க இருக்காங்க குடி தண்ணீர் நாங்க ஏற்பாடு பண்றோம் நீங்களும் குடி தண்ணீர் கொண்டு வாங்க ஆனா நெரிசல் ஏற்பட்டு இருந்திருந்தால் காவல்துறை மேல நம்ம புகார் சொல்லலாம் சரியான பாதுகாப்பு கொடுக்கலாம்னு பாதுகாப்பு குறையால் இவர்கள் இருக்கவில்லை நீங்க சொல்ற மாதிரி தண்ணீர் பிரச்சனை இருந்ததா விசாரணை ஆணையம் விசாரிக்கட்டும்

இவர்கிட்ட விசாரிக்கிட்டே இவர் சொல்லட்டும் இப்போ பத்திரிக்கையாளர் சொன்னார்ல தண்ணி இல்லைன்னு தண்ணி இல்லை அவர்கிட்ட விசாரிக்கிட்டோம் ஏங்க தண்ணி இல்லைன்னா தண்ணி இல்லாத டிஹைட்ரேட் ஆகி இறந்துருக்காங்கன்னு விசாரி நான் என்ன சொல்கிறேன் வெளிப்படை தன்மையோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்துன்னு சொல்லிட்டோம் இப்ப நம்ம யூகங்களில் அடிப்படையில் பேச முடியாது அவர் நேரடி சாட்சி அவர் நேரடியா சொல்றாரு நான் பார்த்தேன்றாரு லட்சக்கணக்கான மக்களுடைய கண்முன்னிலையில நடந்த ஒரு சம்பவம் இது எதுவுமே வந்து யூகம் கிடையாது மக்களுடைய தான் நமக்கு முக்கியம் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவம் நடக்க நடந்ததற்கு விசாரணை ஆணையம் அமைத்து பொதுமக்களுக்கு இது என்ன நடந்தது தமிழ்நாடு அரசு மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு

விமானப்படை சாகசம் நடத்திய ஏர்போர்ஸ் அவங்களுக்கு இல்லாத இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கிடையாது அவங்களுக்கு இல்லாத ஃபண்ட் அன் ஆடிட்டட் ஃபண்ட் நான் பிஎஸ்சி சேர்மனாக இருக்கு எனக்கு தெரியும் ராணுவத்துக்கு அன் ஆடிட்டட் அன்லிமிட்டட் ஃபண்ட் இருக்கு இவங்க ஏன் எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணி கேன் கொடுக்க முடியாதா

இப்போ எதிர்கட்சி இந்த தேசத்துடைய எதிர்க்கட்சி எப்படி பேசணும் தூக்கி பழிய வந்து ஏர்போர்ஸ் மேல போடணும் என்ன சொல்லணும் லிம்காவுடைய விருது பெறுவதற்காக எவ்வளவு மக்களுக்கு விளம்பரம் கொடுத்து நாலு நாட்கள் ஒத்திகை பார்த்து இதை ஒரு இடத்துல குமிச்சாங்கன்னு சொல்லலாம் ஆனால் அது அரசியல் இந்த அரசியல் செய்ய நாங்கள் லிம்கா அவார்டு கிடைக்கட்டும் இதை நம்முடைய தேசம் நம்முடைய ராணுவ வீரர்கள் நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் நமக்கு எல்லா விதத்திலையும் உரிமை இருக்கு அந்நியப்படுத்தி பார்க்க முடியாத தேசத்திற்காக தன்னுயிரை உயிரை கொடுப்பவர்கள் தான் இந்த ஏர்போர்ட்ஸில் இருக்கிறவங்க இதை அரசியல் ஆக்குறதுக்கோ கொச்சைப்படுத்துவதற்கோ காங்கிரஸ் பேர் இயக்கம் விரும்பவில்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்று மாண்பெ முதலமைச்சர் அவர்கள் ஒரு நபர் ஆணையமும் விசாரணை ஆணையமோ அமைத்து எங்க குறைபாடுகள் நடந்திருக்கின்றன பத்திரிகை மூலமாக சொல்லட்டும் இதான் இங்கு வேண்டுவோர் இதான் இங்கே வேண்டுவர் அதாவது தெரிஞ்சதே இல்லை தெரிஞ்சதை நான் பேசியிருக்கேன் தெரிஞ்சது என்ன அஞ்சு பேர் நடந்திருக்காங்க அஞ்சு பேரை கூட்ட நெரிசலில் யாரும் இறக்கல கூட்ட நெரிசலில் அந்த இடத்துல யாரும் இறக்கவில்லை டீஹைட்ரேட் ஆகிட்டு நாலு பேர் வெளியில் இறந்திருக்காங்க ஒருத்தர் அங்கே உழ்ந்து இறந்திருக்காரு அதோடைய பிரேத பரிசோதனை நாங்கள் கேட்ட பேர் அவர் ஏற்கனவே நோய் இந்த நாலு பேரில் கூட ஒருத்தருக்கு ரீனியல் ஃபெயிலியர்லாம் சொல்கிறாங்க அதுக்குள்ள போக விரும்பலை இறப்பு இறப்பு தான் இதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது தாங்கிக் கொள்ள முடியாது நம்முடைய மக்கள் இருந்திருக்கிறார்கள் அந்த துக்கத்திலும் துயரத்திலும் எல்லோருக்கும் பங்களிப்பு உண்டு எங்களுக்கும் அந்த பங்கு

யாரும் சந்தேகம் இல்லைங்க நீங்கள் நீங்கள் நீ உங்கள் உங்களுடைய சந்தேகம் இல்லைல்ல உங்களுக்கு என்னென்ன சந்தேகமோ அந்த சந்தேகம் எங்களுக்கும் இருக்கு எங்களுக்கும் இருக்கு அந்த சந்தேகம் இல்லாமல் இல்ல இதெல்லாம் நான் சொல்ல கடந்து போயிட முடியாது தவறே நடக்கல யாரும் சொல்ல முடியாது என்ன தவறு நடந்தது எங்க நடந்தது ஒரு விசாரணை யானையை அமைச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு மங்கு தமிழக முதலமைச்சர் இதை தெளிவுப்படுத்தணும்னு தான் கேட்குறோம் நாங்களும் இதை யார் கடந்து போறாங்க You just blame the Air force for what happened on the no, ground. No, no, I okay. didn't blame. Sorry, sorry, no, sorry. So, no, what I am asking you is, do wait, you, wait. you expect Air Force to supply water? Sir, wait, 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 sir. Here in this itself, there is water being supplied over here. You think your your government could not. Wait, wait, wait. One second. Wait, First, wait, wait. First, you did not I didn't blame anyone. You did, sir? No, no, it is not blame. What I am telling, my suggestion is different, blame is different. Who say our Air Force, our fighters? Our commanders, our soldiers, how can we blame? Our air force, our air force, we cannot blame. What we are telling suggestion, unlimited fund is there, unaudited fund is there, we can, did it. We yeah, suggestion, this is a suggestion, not blame. How can we blame our air force? Sorry, then. have just lucky 93 people just escape the line. 93 people are hospitalized. They also could have died. We are just lucky that only 5 people have died. You are saying it's a small thing. I am saying that uh, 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 why was water not drinking like people even even in a spot, in a party gathering, sir, we supply water in bottles. Sir, firstly listen, we are not justifying. We are not justifying. We cannot escape. What our request, my party request, please bring the truth to public. Okay. What you are thinking, same. Wavelength only Hayao. I am also thinking. Why this happened? You, you need a committee to be uh, called commission, commission. commission. Whatever. Whatever one-man commission, uh former justice commission, whatever our government thinking, they can tell the people through commission. Okay, thank you. <laughs> ஏற்கனவே பத்து லட்ச ரூபாய் இருக்காங்க பாமக வேற நாங்க வேற பாமக சொன்னதெல்லாம் நாங்க பேச முடியாது சொல்லி சொல்லியிருக்குமே கள்ளச்சாராயம் இறப்பால் இறந்தவர்களுக்கு வந்து இந்த நிவாரணம் மட்டும் இல்லை வேலை வாய்ப்பு கொடுக்கணும் குடும்பத்தில் இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கோம் அந்த குடும்ப செலவை வந்து எங்களுடைய ட்ரஸ்ட்டு படிப்பு செலவெல்லாம் ஏற்றுக்கோன்னு சொல்லியிருக்கோம் இன்றைக்கி காவல்துறை பாருங்க நம்ம வந்து ஆனஸ்டாக பேசுவோம் இதில் பல தரப்புப்பட்ட மீடியாக்கள் இருக்கீங்க இந்த அரசை ஆதரிப்பவர்கள் இருக்காங்க எதிர்கொள்ளும் இருக்காங்க காவல்துறையை பற்றி ரொம்ப ஃப்ரெண்ட்லி மேனரில் அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணியிருக்காங்க ப்ளேம் பண்ணக்கூடாது யாருமே ஒரு ஐம்பது பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய போராட்டத்துக்கு முன்னூறு போலீஸ் நிற்கிறாங்க காணும் பொங்கலுக்கு வந்து ஒரு லட்சம் பேர் கூடுவாங்க நாங்க ஒரு லட்சம் போலீஸ் பாதுகாப்பு போடணும்னு சொல்லி போலீஸ் அறிவிக்கிறாங்க நேத்து பதினஞ்சு லட்சம் பேர் கூடுற கூட்டத்துக்கு ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டிருக்கோம்னு சொல்லி கவர்மெண்ட் சொன்னது ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் மெயின்டைன் பண்ண முடியுமா

காவல்துறை தன்னுடைய பணியை சரியா செஞ்சிருக்கு நெரிச்சல் கிடையாது இடிபட்டு சாகல மிதிப்பட்டு சாகல இந்த இறப்பு என்பது வேற அஞ்சு பேரும் இறந்து போயது டிஹைட்ரேட் ஆகி தண்ணி இல்லாமையோ இல்லை வெப்பமோ இதெல்லாம் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க திருப்பி திருப்பி நீங்க காவல்துறை எழுக்கிறீங்களே இது எல்லா துறைக்கும் பொறுப்பு அதுக்கு தான் விசாரணை கமிஷன் வச்சு வெளியில கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கோம் இன்னைக்கு வந்து காவல்துறை துப்பாக்கி சூடு நடத்தினா நானும் மனித உரிமை ஆர்வலர் தான் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறோம் பொண்ணியை கண்டுக்கவே மாட்டாங்க ரவுடிங்கெல்லாம் வந்து பயமே இல்லைங்க அப்படின்னு சொல்றது நம்ம பத்திரிக்கை தான் சுட்டா மனித உரிமை மீறல் என்றோம் காவல்துறை என்னதான் செய்யும் நீங்களும் ஒரு சஜஷன் சொல்லுங்களாம் பாப்போம் இன்னைக்கு இருங்க இன்னைக்கு ரபேரோ பிரான்சிஸ் ரபேரோன்னு ஒருத்தர் இருந்தார் மகாராஷ்டிரால எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை அவர் துப்பாக்கி தூக்குனார் என்ன சொன்னார் ஒரு புத்தகமே எழுதினார் புல்லட் வித் புல்லட்னார் புல்லட் ஃபார் புல்லெட்னு ஒரு புத்தகம் எழுதினார் இந்த தேசமே பாராட்டுச்சு ரபைரோவை மகாராஷ்ட்ராவில் மும்பையில் ஒரு மிகப்பெரிய சாதனை எப்பிரிந்தால் ரவுடிகளே இல்லை சமூக விரோதிகளே இல்லை எல்லா குண்டாசையும் அடிக்கிட்டாருனாங்க அதுவும் நம்ம மக்கள் சமூக அருவலர் தான் பேசுனாங்க அவருக்கு உரிய என்னென்ன விருது கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்க நீ தொண்ணூற்றி எதுவு வயசாக அது ரப்பைரோவுக்கு இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு கெட்டுப்போகுதோ நாம தான் பேசுகிறோம் அப்போ சட்ட வழிபடும் போது காவல்துறையை தாக்குறான் காவல்துறை தற்காக தற்காப்புக்காக சொல்கிறாங்க அப்படின்னா இதையும் நாம தான் கேள்வி கேட்குறோம் நீங்களே பத்திரிகையாளராக சேர்ந்து ஒரு சஜஷன் சொல்லுங்கள் கவர்மெண்ட்டுக்கு காவல்துறை எப்படி நடந்துக்கணும் எப்படி வந்து சமூக விரோதிகள் அடக்கணும் கத்தியை தூக்குறான் துப்பாக்கியை தூக்குறான் இன்னும் பத்திரிகையாளர் சொல்கிற சில சம்பவங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது இந்த சமூக விரோதிகள் கத்தியும் துப்பாக்கி மட்டும் தூக்குறதில்லை யார் வீட்டில் வலிமை இல்லாமல் இருக்கிறார்களோ தன்னுடைய ஆண்களை குடும்ப தலைவர்களை கட்டி போட்டு வைத்து பெண்களை சித்திரவாய்த்து செய்திருக்கிறார்கள் இதெல்லாம் எந்த நீதிமன்றத்தில் ப்ரூவ் பண்ண முடியும் எந்த தந்தையோ எந்த கணவனோ என் குடும்பத்தில் அப்படி நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா நீதிமன்றத்தில் ஏறி அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் நடந்திருக்கா இல்லையா நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் சென்னையில் ஆகையால் நீங்கள் பத்திரிகையாளர் உங்களுக்கு எல்லா பொறுப்பும் இருக்குது கடமையும் இருக்குது நீங்கள் தான் நான்காவது தூண் நீங்க அறிவுரை சொல்லுங்க ஆலோசனை சொல்லுங்க சொல்லலாம் எதுங்க எவ்வளவு உயிர் விலை மணிக்கு மதிக்க முடியாததுங்க எவ்வளவு ஒரு கோடி கொடுக்க சொல்லுவோமா சொல்லுங்க உங்க சார்பா நான் கோரிக்கை வைக்கிறேன் பத்திரியா நீங்களும் விமர்சனம் வருதுன்றதுக்காக அதிகமா கொடுக்க முடியுமா நான் விமர்சனம் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்ற அதிகமா கொடுக்க முடியுமா நீங்க சொல்லுங்க எவ்வளவு கொடுக்கலாம் நீங்க நான் உங்க சார்பா என்னுடைய நண்பர்கள் பத்திரிகையாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அது நியாயமானது காங்கிரஸ் பேரியக்கும் அந்த கோரிக்கை ஏற்று மாண்பு முதலமைச்சருக்கும் அந்த கோரிக்கை வைக்க சொல்லலாம் நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நம்ம ஒன்னும் வெளியே வெளியே வேற ஆள் இல்லை உங்களுடைய ஆலோசனையை கேட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாண்பு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கும் சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல் சொல்லுங்க எவ்வளவு வைக்கலாம் காங்கிரஸ் தரப்புல இருந்து கண்டிப்பா நான் எங்களுடைய மூத்த தலைவர்கள் ஆலோசனை பண்ணி நாங்களும் எங்க ட்ரெஸ்ல இருந்து செய்வோம் எப்பொழுது எப்பொழுது முதற்கட்டமாக ஐந்து பேர் இந்த மரணமடைந்தவர்களுக்கு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் இன்றே நான் அறிவிக்கிறேன் பத்திரிகையாளருடைய ஆலோசனை ஏற்று இன்னும் எங்கள் தலைவருடன் பேசி இன்னும் அதிகமாக என்ன செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் இழப்பீடு வழங்கும் அவருடைய பிள்ளைகளின் கல்வி செலவை எங்களுடைய அறக்கட்டளை ஏற்கும் வேற என்னங்க உங்களுடைய ஆலோசனையும் சொல்லியாச்சு நீங்க இப்ப சொல்லுங்க கவர்மெண்ட் எவ்வளவு கோரிக்கை வைக்கலாம் விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஐந்து உயிர்கள் போயிருக்கு மாண்பு முதலமைச்சர் தாயுள்ள கொண்டவர் கருணையோடு அவர் எவ்வளவு வேண்டுமானாலும் அறிவிக்கட்டும் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி லட்சம் ரூபாய் அறிவிக்கட்டும் நன்றி ஓகே தேங்க்யூ